இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுப்பதால் அமெரிக்க படைகள் மீது ஈராக், சிரியாவில் ராக்கெட் தாக்குதல். ஈராக்கில் முகாமிட்டுள்ள அமெரிக்க படைகள் மீது இரண்டு இடங்களில் ராக்கெட் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக காசா போரில் அமெரிக்கா கலந்து கொள்ளக்கூடாது என ஈரான் ஏற்கனவே கடும் எச்சரிக்கை விடுத்து வருகிறது. அப்படி அமெரிக்கா செயல்பட்டால் ஈராக், சிரியாவில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அதன் நிலைகள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என ஈரான் ஆதரவு பெற்ற போராளி குழுக்கள் கூட்டாக அறிவித்திருந்தன. இந்த நிலையில் அமெரிக்க படைகள் முகாமிட்டுள்ள ஈராக்கின் மேற்கு பகுதியில் உள்ள அல் ஐன் ஆசாத் வான்படை தளத்தின் மீது திடீர் ராக்கெட் மற்றும் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. இதேபோல் பாக்தாத் சர்வதேச விமான நிலையம் அருகே உள்ள அமெரிக்க நிலைகள் மீதும் ராக்கெட்டுகள் வீசப்பட்டன. இந்த ராக்கெட்டுகளால் உயிரிழப்புகள் ஏற்படவில்லை. எச்சரிக்கை விடுப்பதற்காக வீசப்பட்டதாக தெரிகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் அமெரிக்க நிலைகளை நோக்கி ஈராக்கில் நடத்தப்படும் நான்காவது தாக்குதல் இதுவாகும். ஈராக்கில் அந்நாட்டு அரசுக்கு உதவுவதற்காக 2500 அமெரிக்க வீரர்களும், சிரியாவில் ஆசாத்தை எதிர்த்து போரிடுவதற்கு 900 அமெரிக்க வீரர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.